அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தோன்னா நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பதிவு இருக்கும். ஸோ ஒரு டெஸ்ட்டு வந்து எப்படி எழுதணும், என்ன ப்ரொசீஜரில் எழுதணும், எழுதி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில வழிமுறைகள், அதாவது ஒரு கரெக்டான வேலை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கும் அந்த ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்டிவாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றே கிடையாது. ஒரு விஷயத்தை பண்ணுறது முக்கியம் கிடையாது, அந்த விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக ஒரு கரெக்டான ஒரு வேலை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எனர்ஜிலாம் வந்து நீங்கள் இந்த இடத்துல உங்கள் கனவுக்காக வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது கரெக்டான ஒரு வேலை இருக்கணும். தப்பான ரூட்டில் வேகமாக ஓடுறதுல பிரோஜனம் கிடையாது. கரெக்டான ரூட்டில் மீடியமான ஒரு ஸ்பீடில் போனாலே கண்டிப்பாக நம்ம நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட். ஓகேங்களா? ஒரு நிறைய பேர் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. நான் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டோடது மட்டும் நான் உங்களுக்கு நான் ஒரு சாம்பிளுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் தான். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நேற்று நம்ம வச்சுருப்போம், சாரி முந்தா நேற்று நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம வச்சுருப்போம். இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தொண்ணூற்றி ஆறு, ஜிகேயில் அறுபது, மேக்ஸில் டுவெண்ட்டி. ஓகேங்களா? டோட்டலாக ஒன் எயிட்டி டூ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதாவது ஆஸ் பர் நியூ சிலபஸ் படி நம்ம சேஞ்ச் பண்ணதில் முதல் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அவங்க டெஸ்ட் எழுதும்போது பாருங்கள், ப்ராப்பராக ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து எழுதியிருக்காங்க. நான் ஓஎம்ஆர் சீட்டில் தான் டெஸ்ட் எழுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எவ்வளோ மிஸ்டேக்னு எழுதியிருப்பாங்க பாருங்கள். தமிழில் தொண்ணூத்தாறு மார்க் இருந்தாலும் எவ்வளோ மிஸ்டேக்கு, நாலு மிஸ்டேக்கு, ஜிகேயில் ஒன்பது, மேக்ஸில் அஞ்சு மிஸ்டேக். இந்த மிஸ்டேக்கை ஃபஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணோம். ஒரு டெஸ்ட்டு எழுதுறதுல நம்ம எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன்னா வாங்கியிருக்க மார்க் எல்லாமே வந்து ஓகே, நம்மளுடைய ப்ளஸ் தான். ஆனால் நமக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, டோட்டலாக பதினெட்டு மார்க் நமக்கு போயிருக்கு. எதனால் போயிருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணணும், எங்கே விட்டுருக்கோம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும். அந்த பதினெட்டு கேள்விக்கு தான் நம்மளுடைய தவறுகளை வந்து திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அது வந்து கொடுத்துருக்கு. அந்த பதினெட்டு கேள்விக்கு தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்கும். அந்த மைனஸை நம்ம என்ன பண்ணணும், ப்ளஸ்ஸாக மாற்றணும்னா அந்த மிஸ்டேக்கை அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பாருங்கள், இந்த ஓஎம்ஆர் சீட்டில் எழுதியிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பாருங்கள், என்னென்ன தப்பு, இந்த பாரு கடைசி பேஜில் பாருங்கள், என்னென்ன தப்பு அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா ஒரு தனியாக ஒரு நோட்டில் நான் இந்த தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது எழுதியிருப்பாங்க. அதாவது அவங்க தப்பு அனலைஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோங்கிறது நம்ம வந்து எழுதி வச்சுக்கிட்டானா நம்ம கொஞ்சம் பின்னாடி ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த இடம் தான் நமக்கு வந்து லேக் ஆகுது. அப்போ அடுத்த ஸ்கெடியூல் ப்ரிப்பரேஷன் போகும்போது நம்ம இதே டைப் ஆஃப் மிஸ்டேக் நம்ம அகைன் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம அது ஒரு ப்ராப்பரான ஒரு வேலை நம்ம என்ன பண்ணோம், ஃபாலோ பண்ணணும். ஓகே, இங்கே பாருங்கள், தமிழில் அவங்க என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க அதை எடுத்து எழுதிக்கிட்டாங்க. ஏன்னா பின்னாடி வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கரெக்டாக வாங்கினதெல்லாம் ஓகே, தப்பானது இதுதானே. ஒரு டைம் நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம இது ரீகால் பண்ணணும். தமிழுக்கும் எழுதியிருப்பாங்க, ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஜிகேக்கும் எழுதியிருப்பாங்க. பாருங்கள், ஜிகேக்கும் வந்து பார்த்தோன்னா நூற்றி எட்டாவது கேள்வி என்ன தப்பு என்ன கரெக்டு, நூற்றி ஒன்பதாவது கேள்விக்கு என்ன தப்பு என்ன கரெக்டு அப்படிங்கிற மாதிரி இவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ இது எதுக்குன்னா நம்மளுடைய மிஸ்டேக் அனலைஸ் பண்ணிக்கணும். நான் ஒன் எயிட்டி டூ வாங்கிட்டேன் அப்படிங்கிறது அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஓகே, ஒன் எயிட்டி டூ வாங்கிட்டல அப்புறம் என்ன போய் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த பதினெட்டு கேள்வி சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
இங்கே டெஸ்ட் இங்கே டெஸ்ட்டு போடுறது எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸில் நம்ம எது சரியாக பண்ணுறங்கிறத தாண்டி எது தப்பாக பண்ணுறங்கிறது நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணணும், மைண்டுக்கு வரணும். அந்த சரியை வந்து பார்த்தோன்னா மெயின்டைன் பண்ணணும், தப்பை வந்து என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்க பார்க்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இவங்க ஒரு ஒரு ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்ணும்போதே என்ன சொல்லியிருப்பேன் நான், அந்த ஸ்கெடியூலுக்குரிய போர்ஷன் என்ன, ஃபஸ்ட்டு அந்த ஸ்கெடியூல் நமக்கு புரியணும். இவங்க பாருங்கள், பொது தமிழில் என்னென்ன படிக்கணும், பொது அறிவில் என்னென்ன படிக்கணும், பாடங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. யூனிட் எயிட்டில், அதாவது நம்ம தமிழ்நாடு பேஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இலக்கியங்கள், தமிழ்நாடு பண்டைய நகரங்கள், ஓகேங்களா, அதில் என்னென்ன பாடங்கள், மேக்ஸில் என்னென்ன படிக்கணும், டைம் அண்ட் ஒர்க்கு படிக்கணும், ரீசனிங்கில் பத்து மாடல் சம் பார்க்கணும், டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸில் part one to five, current அஃபேர்ஸில் December ஒன்று டு ஏழு. இவங்க பாருங்கள் எது எதெல்லாம் முடிச்சிருக்காங்கன்னு டிக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ எது எதெல்லாம் பார்த்துருக்குங்கிறத இந்த இடத்துல பாருங்கள். First revision, second revision, third revision அப்படின்னு மூணு போட்டிருப்பாங்க. ஸோ எது எதெல்லாம் வந்து பார்த்தோன்னா எத்தனை ரிவிஷன் பண்ணியிருக்காங்க, ரிவிஷன் முத கொண்டு எத்தனை பண்ணியிருக்காங்க டிக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ப்ராப்பரான ஒரு வேலை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டிங்க, ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுறீங்களா பாருங்கள், எல்லாத்துலையும் ஃபஸ்ட் ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் இதில் பாருங்கள், செகண்ட் ரிவிஷன் ஃபுல்லாக பண்ணியிருப்பாங்க. தேர்ட் ரிவிஷனை தமிழ் மட்டும் பண்ணல, மீதெல்லாம் ஜிகேல தேர்ட் ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா தமிழ் ஓரளவு அந்த முதல் ரெண்டு ரிவிஷன்லேயே ஸ்ட்ராங் ஆயிருப்பாங்க. அப்போ மீதெல்லாம் தேர்ட் ரிவிஷன். அப்போ எது எதெல்லாம் first revision, third, second revision, third revision. இது என்னென்னா உங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின், உங்களுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு அதாவது உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இவங்க வந்து இப்போ தேர்ட் ரிவிஷன் தமிழ் பண்ணலை, ஏன்னா அவங்களுக்கு செகண்ட் ரிவிஷனே ஓரளவு சாட்டிஸ்ஃபையாக அவங்க முடிச்சிட்டேங்கிற இது இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் பர்ஸ்பெக்டிவ் மாறும், ஒவ்வொருத்தரோட வே வந்து மாறும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் வந்து நல்லா போட்டு பார்க்கணும்னு தோணும், தமிழ் ஓரளவு வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் ரிவிஷன்லேயே ஸ்ட்ராங் ஆகிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி படித்த கண்டென்ட்டாங்கனால ஃபஸ்ட் ரிவிஷன்லேயே கூட ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ என்னென்னா இது ப்ராப்பராக பண்ணும்போது நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அந்த ஏன் வந்து அந்த லிஸ்ட்டு நம்ம பண்ணுறோம்னா ஒன்று ஒன்று டிக் பண்ணும்போது நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் அதிகமாகும். என்ன இது இதெல்லாம் இருக்குது, இது இதெல்லாம் இருக்குது, ஓகே இதெல்லாம் படிச்சிடலாம், இதெல்லாம் படிச்சிடலாம். பொறுமையாக நிதானமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் கரெக்டான வேலை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். அந்த டிசிப்ளின் நமக்கு இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நம்ம மற்றவங்கள பார்த்துட்டு இவங்க அப்படி போகிறாங்க, நம்ம இவங்க இப்படி போகிறாங்க, இவங்க ஃபாஸ்ட்டாக போகிறாங்க, இவங்க வே மே வேகமாக போகிறாங்க, நம்ம மெதுவாக போயிட்டுருக்கோம், ஆஹா அதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின், உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு வே இருக்கணும். அந்த வேலை நீங்கள் ப்ராப்பராக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். எல்லாரும் பண்ணுறதை நம்ம பண்ணலே நம்ம வருத்தப்படணும்னு அவசியம் கிடையாது. நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம என்ன பண்ணணும், அடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறத நாம் கவனமாக இருக்கணும். ஒரு பாடம் முடிஞ்சால் டிக் பண்ணுங்கள், அடுத்த பாடம் முடிஞ்சால் டிக் பண்ணுங்கள். அது ரிவிஷன் பண்ணுறீங்களா, ஓகே இன்றைக்கி நம்ம ரெண்டு பாடம் முடிச்சிட்டோம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஒரு ரெண்டு பாடத்தை இன்னொரு வாரம் ரிவிஷன் பண்ணிடலாம். அந்த ரிவிஷன் பண்ணும்போது ரெண்டாவது ரிவிஷன் டிக் பண்ணுங்கள். அப்போ எந்தெந்த பாடத்தை நம்ம படிச்சிருக்கோம், எத்தனை பாடத்தை எத்தனை தடவை ரிவிஷன் பண்ணியிருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஜஸ்ட் அது ஒரு ஒரு கடைசி பேஜில் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அதை வந்து ஒரு பேப்பரில் கூட நோட் பண்ணி வச்சுங்க. ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்கும் ஒரு பேப்பர், அவ்வளோதான்.
ஸோ இது எதுக்காக நான் இதை உங்களுக்கு காட்டுறேன்னா, ஒரு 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 டெஸ்ட் நீங்கள் அந்த ப்ராப்பராக எழுதி முடித்து சாட்டிஸ்ஃபையாக அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த வே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து டெஸ்ட்டுக்காக மட்டும் நான் சொல்லக்கூடாது, படிக்கிற வேவை நான் சொல்கிறேன். இப்போ யூடியூப் ஸ்டூடெண்ட்டெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்கில்லையும் என்னென்ன பிடிச்சிருக்கீங்க, என்னென்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு டிக் பண்ணிட்டே வாங்க. அப்போ ஜனவரி பத்தொம்போதாம் தேதி நமக்கு ஒரு டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டெஸ்ட்டில் நம்ம டாப் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம நாலு ஸ்கில்லில் கூடிய விஷயங்களை நம்ம கோத்ரூ பண்ணணும். அப்போ அதை நம்ம ப்ராப்பராக எழுதி வச்சிருக்கணும் நம்ம. அப்போ மொதல் ஸ்கெடியூல் முடிச்சு, ரெண்டாவது ஸ்கெடியூல் முடிச்சு, மூணாவது ஸ்கெடியூல் முடிக்கும்போது நாலாவது ஸ்கெடியூல் வரும்போது என்ன பண்ணணும், நாலாவது ஸ்கெடியூலும் படிக்கணும், மொதல் மூணு ஸ்கெடியூலும் அப்பப்போ ரீகால் பண்ணணும். அதையும் நம்ம ஒரு டைம் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம ஃபோர்த்து ஸ்கெடியூல் படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக படிக்கணும். ஃபோர்த் ஸ்கெடியூல் படிக்கும்போதே நம்ம என்ன பண்ணோம், மொதல் ஸ்கெடியூல், ரெண்டாவது schedule, third schedule side by சைடாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த வேலை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அது ஒரு ப்ராப்பரான ஒரு ரிவிஷனாக, ப்ராப்பரான ஒரு வேலை நீங்கள் வந்து போகிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். இது நீங்கள் எந்த இங்கேன்னு கிடையாது, எந்த இடத்துல எந்த டெஸ்ட் பேட்சில் எந்த அகாடமியில் நீங்கள் படித்தாலும் உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃபாக வந்து ஒரு எவாலுவேஷன் வந்து இருக்கணும். உங்களுக்குள்ளே செல்ஃபாக வந்து ஒரு வே இருக்கணும், ஒரு ப்ரிப்ரேஷன் மெத்தட் இருக்கணும், அந்த டிசிப்ளினோடு அதை பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் இதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் ராஜேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்டோட இதுவும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்களும் அதை தான் ப்ராப்பராக பக்காவாக வந்து பண்ணுவாங்க. நான் வேணால் உங்களுக்கு ஒரு சாம்பிள் நான் காட்டுறேன் சாருங்க. ஸோ இது வந்து சாம்பிளுக்கு தான் நான் வந்து காட்டுறேன். அதாவது இவங்க ரெண்டு பேரும் கிடையாது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தோன்னா ஓரளவு ப்ராப்பராக பண்ணுறீங்க. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல, ஓகே, இன்னமும் நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுறதுக்கு ஒரு வே வந்து உங்களுக்கு தெரியலாம். நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இருந்தாலும் நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் ரெண்டு காட்டுறேன். ஓகே, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அதை அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு இது ஒரு இது ஒரு சாம்பிளாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் காட்டுறேன், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் டெஸ்ட் முடிச்சுட்டாங்க. ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி எயிட் ஸ்கோர் வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க பாருங்கள். எழுபதாவது கொஸ்டின் வந்து சில்லி மித் மிஸ்டேக், அதாவது சாதாரண ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. நூற்றி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள், question not readed properly. So கரெக்டாக அந்த கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து ரீட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி, அதாவது என்ன மிஸ்டேக்குங்கிறது கூட எழுதியிருக்காங்க. என்ன கேள்விங்கிறத தாண்டி நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன். எழுபத்தி எழுபதாவது கேள்வி சில்லி மிஸ்டேக் நான் பண்ணியிருக்கேன். அதாவது சா சாதாரண ஒரு சின்ன யாரும் பண்ணாத ஒரு சின்ன மிஸ்டேக் தான் நான் வந்து சொல்லுவாங்க, சில்லி மிஸ்டேக் நான் பண்ணிட்டேன்பாங்களா, அது மாதிரி. நூற்றி ஓராவது கொஸ்டின் என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்னா கொஸ்டின்ஸை சரியாக ரீட் பண்ணாமல் விட்டாங்க. ரீட் பண்ணி தான் அந்த கொஸ்டின் கரெக்டாக போட்டிருப்பாங்க, அதை கூட எழுதி வச்சிருக்காங்க பாருங்கள். அப்போ இந்த மிஸ்டேக்கை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதாவது கொஸ்டினை வந்து மிஸ்டேக் பண்ணுறது ஓகே, என்ன டைப் ஆஃப் மிஸ்டேக் பண்ணுறங்கிறது கூட நம்ம அனலைஸ் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ தான் அடுத்த டெஸ்ட்டில் அந்த கொஸ்டின்ஸ் வந்து சில்லி சில்லி மிஸ்டேக் பண்ண மாட்டோம், கொஸ்டினை கரெக்டாக ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிப்போம். அப்போ செகண்ட் ஸ்கில் வரும்போது கொஸ்டின்ஸ் நல்லா ரீட் பண்ணணும், சில்லி மிஸ்டேக் கூட நம்ம வந்து பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும். அந்த ரெண்டு மார்க் கூட அதில் தான் விட்டுருக்காங்க. அப்போ என்னென்னா இது ஒரு வே. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், சரிங்களா? இது பாருங்கள், அதே ஸ்டூடெண்ட்டோட ஒரு ஸ்டடி பிளான் தான். ஒவ்வொரு டே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த டே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க, டிக் மார்க் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு, அதாவது இந்த தம்பி வந்து பார்த்தோன்னா ஈவன் வந்து பார்த்தோன்னா ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
அவங்களுக்குள்ளே ஏகப்பட்ட கமிட்மெண்ட், பிரச்சனை, ப்ராப்ளம். இந்த தம்பி வந்து பார்த்தோன்னா ஃபுல் டைமாக படிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த தம்பிக்கு எவ்வளோ ப்ராப்ளம் பிரச்சனைகள் இருக்குதுங்கிறது அவர் வந்து என்கிட்ட பிரச்சனைகள் சொன்னதே கிடையாது. ஆனால் பிரச்சனை இருக்குதுன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு நடுவில் தான் இவ்வளோ தூரம், அதான் ஒரே ஒரு மெசேஜ் தான், சார் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் நான் ஓரம் தள்ளிட்டு நான் படிக்கிறதுல மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருப்பேன், என்னோடய வே அதுலேருந்து மாறவே மாறாது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வந்து நான் வாங்கக்கூடிய ஜாப் தான். அப்போ அந்த பிரச்சனையை தலையில் போட்டுக்கிறதுக்கு வந்து பிரயோஜனமே கிடையாதுங்கிறதெல்லாம் அந்த அந்த பேச்சு அந்த பேச்சு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்ம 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 ஒருத்தருக்கு நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கொடுக்குறேன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். புரியுதுங்களா உங்களுக்கு? இது ஒரு சாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அந்த பிக்சர் கீழே போட்டு சார் டுடே is my இரநூறாவது டே, டிஎன்பிஎஸ்சி படிக்க வந்து இரநூறாவது நாள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக இரநூறு டேஸ் வித்தவுட் எனி ரெஸ்ட், எவ்வளோ தடைகள் வந்தாலும் படிக்காமல் தூங்கினது இல்லை. பாருங்கள், நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வந்திருக்கு, ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கு, வீட்டில் ப்ராப்ளம் எதுனாலும் ஃபேஸ் பண்ணிவிட்டு படித்த நாட்கள் தான் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது எப்போ? டிசம்பர் டுவெண்ட்டிக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் தாண்டி வரணும். இதெல்லாம் தாண்டி வந்தால் தான் அந்த சக்ஸஸ்ங்கிறதே பார்க்க முடியுங்கன்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் தாண்டி வரும்போது அந்த சக்ஸஸே பண்ண முடியும். பாருங்கள், ஃபுல்லாக ப்ராப்பராக ஒவ்வொன்றும் பண்ணும்போது நமக்கு எடுத்து அனுப்புவாங்க. நான் அதுக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் ஆடியோ வந்து நான் கொடுப்பேன் நான். ஏன்னா அந்த அந்த ப்ராப்பரான அந்த ஒரு மெத்தடுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் தான். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லபடியாக படிங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதுதான். நீங்கள் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, நம்ம படிக்க முடியல, சூழ்நிலைகள் என்ன தான் காரணம் காட்டினாலும் at the end of the moment நம்ம இதெல்லாம் தாண்டி வந்து நின்னா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் என்னென்னலாம் பிரச்சனைகள் சொல்கிறீங்களோ, என்னென்னலாம் காரணங்கள் சொல்கிறீங்களோ, அந்த காரணங்கள் எல்லாமே உங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கலாமே தவிர, உங்களுக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்கிற இந்த காரணங்கள் எல்லாத்தையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் எப்போ கால் எடுத்து வைக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் அந்த சக்ஸஸ் பார்க்க முடியும். அப்போ என்ன, இங்கே காரணங்கள் சொல்கிறதுனால யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது, ஈவன் உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. இதெல்லாம் தாண்டி அடுத்த கட்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிவிட்டு எப்போ நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜாப் நீங்கள் வாங்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? இந்த பிரச்சனைக்குள்ளேயே அங்கேயே அங்கேயே அந்த அந்த சர்க்கிள்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருப்பீங்களே தவிர அதை தாண்டி வரவே மாட்டீங்க. வந்தால் தான் ஜாப் அப்படிங்கிறது அவ்வளோதான். எல்லாராலையும் வர முடியுமா கேட்டால் எல்லாராலையும் வர முடியாது. வரவங்க மட்டும்தான் அங்கே ஜாப் வாங்க முடியும்னு நான் சொல்கிறேன். அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிடுவாங்களா? முடியாது. அப்ளை பண்ணுறவங்கள பாதிக்கு பாதி பேர் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஜாப்புக்கு போயே ஆகணும், படிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் இருக்கக்கூடியவங்க தான். ஏன் எல்லாராலையும் வாங்க முடியல? யார் அந்த சர்க்கிளை தாண்டி வராங்க, யார் அந்த சர்க்கிள்குள்ளேயே மாட்டிக்கிறாங்க, இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தான். இந்த சர்க்கிள்குள்ளேயே இருக்கிறவங்க அந்த காரணத்தையே சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த சர்க்கிள் தாண்டி வரவங்க இந்த காரணத்தெல்லாம் உடச்சி இது நமக்கு இருக்க தான் செய்யும், என்ன பண்ணுறது, அடுத்து நம்ம மூவ் பண்ணி தான் ஆகணுன்ட்டு ஃபேஸ் பண்ணிவிட்டு யார் அடுத்த கட்டத்துக்கு அந்த சர்க்கிள்லேருந்து வெளியில் வரீங்களோ அவங்களால தான் இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ண முடியும்.
அதனால தான் அந்த குறிப்பிட்ட நம்பர்ஸ் மட்டும் தான் என்ன பண்ணுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதை டிசைட் பண்ணிங்க, அந்த சர்க்கிள்லேருந்து ஒரு நாள் வந்து தான் ஆகணும் எல்லாருமே. அது எப்போ வர போகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணிங்க. இந்த வருஷமே நான் வரப்போகிறேன்னா, இல்லை அடுத்தடுத்த வருடங்கள் வரக்கூடிய வருஷத்தில் நான் வரப்போகிறேன்னா, அது வரைக்கும் நம்மளோட பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இன்னமும் நமக்கு அதிகமாகிட்டே தான் போகும். இப்போ இருக்கிற சர்க்கிளை விடவே இன்னும் சர்க்கிள் பெருசாக தான் இருக்கும், இன்னும் பிரச்சனைகள் பெருசாக தான் இருக்கும், இன்னும் குடும்ப சூழ்நிலைகள் பெருசாக தான் இருக்கும். இப்போ இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணிக்கணும், எந்த ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருந்து நம்ம வெளியில் வந்து நம்ம படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கணும். அதுதான் உங்களுக்கு நான் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக படிங்க. எல்லோரும் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகேங்களா? எல்லாருக்குமே அந்த கேபபிள் இருக்குது. என்ன இந்த இடத்துல அந்த சர்க்கிளை தாண்டி யார் வரீங்க, அது உங்கள் மனசளவில் பொறுத்து இருக்குது. உங்கள் மனசளவில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை கொண்டு வர வச்சு நீங்கள் அதுலேருந்து மீண்டு வரணும். நான் சொல்கிற வார்த்தைகளில் சின்னதாக ஒரு உந்துதல் தான் தவிர, இப்போ நான் வந்து எந்திரி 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 எந்திரின்ட்டு நான் வந்து வெறும் வாய்ஸ் தான் கொடுக்க முடியுமே தவிர உங்களை தூக்கி விட முடியாது. அந்த எந்திரிச்சு நின்று நடக்கிறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த வார்த்தைகளுடைய ஒரு சின்ன ஒரு உந்துதல் நீங்கள் வந்து எந்திரிச்சு நிற்கிறதுல தான் இருக்குதே தவிர அந்த உந்துதல் எல்லாத்தையும் வந்து நிற்க வச்சிடாது. அதை கேட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு செல்ஃப் கான்ஃபிடண்ட்டாக எந்திரிச்சு நிற்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கும். ஓகேங்களா? அதை எல்லோரும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய நாட்கள் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நம்ம என்றைக்குமே எப்பவும் நம்ம KRISHOBA ACADEMY உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லோரும் வேலை வாங்கலாம். உண்மையாக உழைக்கிறவங்க, உங்களுடைய நேரத்துக்கு உண்மையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக டாப் ரேங்க் எடுத்து பாஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.